சொந்தம் எது சொந்தம்?
என்னம்மா என்னம்மா என்னாச்சு, ஏன் அழறீங்க?
அண்ணா,
என்னம்மா
அண்ணா, அக்கா இப்படி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டாளேண்ணா.
என்னம்மா என்ன சொல்றீங்க? கரெக்டா யாராவது சொல்லுங்களேன். அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, என்னாச்சுமா?
அவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அவ என்ன பண்ணா? அர்ச்சனாக்கு என்னாச்சு? ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க?
அவ நேத்து ராத்திரி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டே போயிட்டாப்பா.
என்னம்மா சொல்றீங்க? லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாளா?
ஆமாப்பா.
அண்ணா, அக்கா கிடைச்சிடுவாங்களா அண்ணா? அக்கா வந்துடுவாங்களா அண்ணா? சொல்லுங்கண்ணா.
இல்லப்பா.
அன்புள்ள கார்த்திக் சாருக்கு, கோடீஸ்வரன்லேருந்து குடிசையில வாழ்றவங்க வரைக்கும் பிறப்பும் இறப்பும் ஒண்ணுதான். அதுல ஆண்டவன் எந்த பாகுபாடும் வைக்கல. ஜனனம்னு ஒண்ணு இருந்தா மரணம் அதை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். அதை தடுத்து நிறுத்த யாராலையும் முடியாது. ஒரு மனுஷனுக்கு எது வேணாலும் முன்கூட்டியே சொல்லிட்டு வரலாம். ஆனா மரணம் ஒண்ணு மட்டும் நாள் குறிச்சிட்டு வந்தா அந்த நாள் வரைக்கும் நம்ம மனசு படுற பாடு இருக்கே, அது இறக்க போறவங்கள மட்டும் இல்ல, இருக்கிறவங்களையும் கொன்னுடும். என்னால பாவம் உங்க எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டம். அப்பா, அம்மா, தங்கச்சி, நீங்க எல்லாரும் எனக்காக கலங்குறது என் மனசுக்கு தெரியும் சார். நீங்க படுற வேதனையெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல. அது எனக்கு வரப்போற மரணத்தை விட கொடுமையா இருக்கு. அதனால நான் இந்த வீட்டை உங்களையெல்லாம் விட்டுட்டு போறேன். நான் இங்கிருந்து செத்து போயிட்டா என்னோட மரணம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். உங்க பார்வையில நான் சாக வேண்டாம். நான் எங்கேயோ போயிடுறேன். கரை புரண்டு ஓடுற நதியில நீரா நான் இருப்பேன். உங்க மேல வீசுற காத்துல நான் கலந்துருப்பேன். ஆமா கார்த்திக் சார், என்னை எங்கேயும் தேட வேண்டாம். நான் உங்களோட தான் இருக்கேன், உங்களுக்குள்ளேயே இருக்கேன். என்றும் உங்கள் அன்பு அர்ச்சனா.
அர்ச்சனா கண்ணு கூட சரியா தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவ எங்க நிக்கிறாளோ என்ன பண்றாளோ ஒண்ணுமே புரியலப்பா.
அப்பா எங்கம்மா?
அவர் இந்த லெட்டரை படிச்சு பார்த்ததும் அர்ச்சனாவை தேடிக்கிட்டு போயிட்டாருப்பா. வந்து அர்ச்சனாவோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருப்பா.
வயசான காலத்துல அவர் ஏமா தனியா அமிச்சிங்க? அவர் எங்க போய் தேடுறாரோ? அம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அர்ச்சனா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வரேன். அழாதீங்கம்மா, அழாத சுஜா.
அப்பா கூப்பிட்டீங்களாமே? அக்கௌண்ட் சம்மந்தமாக ஆடிட்டர் கிட்ட தான் பேசணுமா?
அஃபிஷியல் மேட்டராக பேச கூப்பிடலப்பா. குடும்ப சம்மந்தமாக உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், அதான் வர சொன்னேன்.
இதை வீட்டிலே பேசிக்கலாமேப்பா.
நம்ம வீடு 4 பேர் வந்து போய்கிட்டு இருக்கிற இடம். அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு நல்லா தெரியுமே. நானும் எவ்வளவோ சொல்லியாச்சு, அதவ புத்தி திருந்தவே மாட்டா. நீ நானும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அது பெரிய பிரச்சனையே பண்ணிடுவா.
சொல்லுங்கப்பா.
கௌரி, எல்லாம் உன் தம்பி ஜோதிசங்கரை பற்றி தான்ப்பா. இத்தனை நாளாக நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான், அதனால் எல்லா முடிவையும் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம வீட்டுக்கு 2 மருமக வந்தாச்சு. அவங்க முன்னால் தலைக்கு மீறி வளர்ந்த பிள்ளைகளை தட்டி கேட்கறதுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குப்பா. அதான் உன்னை தனியாக கூப்பிட்டு சொல்கிறேன்.
அப்பா, சொல்லுங்கப்பா.
நேற்று ஜோதி வீட்டில் நடந்துக்கிட்டது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. எவ்வளவு பணம் செலவழித்து அவனை படிக்க வச்சேன். அவன் வேலையை விட்டுட்டு வந்து இங்கே ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான். திரும்ப அவன் வேலைக்கு போகிறானா இல்லை இங்கேயே இருக்க போகிறானா? அதை பற்றி நீ ஏதாவது அவன்கிட்ட கேட்டியா?
கேட்டேன்ப்பா. அவனோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் இண்டோ பாகிஸ்தான் வாரில் ஏர் கிராஷில் இறந்துட்டானா. அது அவன் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சான். அதனால் இனிமேல் பைலட் வேலைக்கு போக மாட்டேன்னு டிசைட் பண்ணிட்டான்.
இங்கேருந்து என்ன பண்ண போகிறானா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ பிஸ்னஸ் பண்ண போகிறதா சொன்னான்.
என்ன பிசினஸ்?
எனக்கு தெரியாதுப்பா, என்கிட்ட சொல்ல. நீங்களே வேணா அவனை கேட்டு பாருங்களேன்.
சரி நீ போ, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
சரிப்பா.
கார்த்திக், நடந்ததே யோசித்துக்கிட்டு இருக்காம அடுத்து என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணு. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து வைப்போமா?
நானும் அதை தான் யோசித்தேன். வயசானவங்களோ குழந்தையாவோ இருந்தா உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். ஆனால் அர்ச்சனா அப்படி இல்லையே.
ஏன் இப்படி திடீர்னு வீட்டை விட்டு போயிட்டா?
என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நான் திண்டிவனத்துலேயும் விழுப்புரத்துலையும் இருக்கிற நம்ம டீலரை பார்க்கறதுக்காக போயிட்டேன். வந்து பார்த்தா லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டா. நானும் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்து அலுத்து போயிட்டேன்.
என்னமோ யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி போயிட்டா போல இருக்கு. கவலைப்படாத கார்த்திக், ஒரு 2 நாள் பார்ப்போம், அப்புறமா ஏதாவது முடிவு பண்ணுவோம்.
சம்மந்தி, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
தாராளமாக கேளுங்க. என்ன விஷயம்?
மாப்பிள்ளை இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, டெல்லிக்கு போகிறது ஐடியா இருக்கா இல்லையா?
அதை சொல்கிறீங்களா? அதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, முன்னெல்லாம் அவனை இங்கே வாடான்னு சொன்னோம்னா லீவு கிடைக்கல ரொம்ப கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்போ என்னடான்னா லீவில் வந்தவன் திரும்பி போகவே இல்லை. அதுவும் தவிர பார்ல இவன் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தன் இறந்து போயிருக்கிறான். அது இவன் மனசை ரொம்ப பாதிச்சிருக்குது. இல்லைன்னா இவ்வளவு பணம் செலவழித்து இந்த கோர்ஸில் சேர்ந்தவன் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுவானே சம்பந்தி.
அது இல்லை சம்மந்தி, வேலைக்கு போகிறதுலன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா மேற்கொண்டு என்ன செய்ய போகிறதா அர்த்தம்? நான் உஷா கிட்ட கேட்டேன், அவளும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. மாப்பிள்ளை கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்பாங்கிற முறையில் நீங்கள் கேட்டால் நல்லா இருக்கும்.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் சம்பந்தி. நான் இன்றைக்கே ஜோதியை கூப்பிட்டு பேசுகிறேன், அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிடுவோம், அப்புறம் ஒரு நல்ல முடிவாக எடுத்துருவோம்.
ஆமாம் சம்மந்தி, சீக்கிரமாக கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேர் மனசும் பாழாகுது இல்லை.
அது கரெக்டு, கவலைப்படாதீங்க, கேட்டுருவோம். போகலாம் வாங்க.
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி சாப்பிடுங்க.
ஜோதி, ஜோதி,
என்னப்பா?
உட்காருப்பா. 2-3 நாளாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன?
உன் வேலை விஷயம் என்னாச்சு? திரும்ப எப்போ ஜாயின் பண்ண போற?
இல்லைப்பா, நான் இனிமேல் டெல்லிக்கு போகிறதா இல்லை.
ஏன்பா
வேலையில் சேர்ந்தும் போது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. பட் சமீபத்தில் ஒரு இன்சிடென்ட்ஸ்லாம் என்னை ரொம்ப பாதிச்சிச்சுப்பா.
ஏன்பா என்னாச்சு?
அம்மா, என்னோட ட்ரைனிங் எடுத்த என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு ஏர் கிராஷில் இறந்துட்டார். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் என் வேலை மேலே எனக்கு விருப்பம் இல்லை, அதான் வந்துட்டேன்.
வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டியா?
இல்லைப்பா, 3 மாதம் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் மறுபடியும் இந்த வேலையில் சேர்கிறதுக்கு எனக்கு ஐடியாவே இல்லை.
ஜோதி, என்ன சொல்கிறப்பா? பல லட்சம் ரூபா செலவு பண்ணி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கடா. சாதாரணமாக எடுத்துக்கிட்டா எப்படிடா?
நீங்க என்ன சொல்றீங்க? அந்த வேலை அவன் ரிஸ்கான வேலைன்னு சொல்றான். பல லட்சம் ரூபாய் செலவழிச்சு படிக்க வச்சதுதான் உங்களுக்கு முக்கியம், நம்ம பையனுடைய உயிர் முக்கியம் இல்லை.
ஜானகி, நீயும் புரியாமல் பேசாதம்மா. எந்த வேலையில தான் ரிஸ்க் இல்லை. வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கணும். ஜோதி, நீ ஏன் வேலைக்கு போகல நான் கேட்கலப்பா. ஆனால் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் நீ டிசைட் பண்ணி சொல்லிருக்கலாம்ல. நீ ஏத்தானே விரும்பி இந்த வேலைக்கு போனேன், அதான் கேட்டேன்.
சம்மந்தி கூட ஃபோன் பண்ணி என்னை கேட்டார், மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறாரா இல்லையான்னு. நான் தான் ஏதோ சொல்லி அப்படி மழுப்பிட்டேன்.
அம்மா, இனிமேல் யார் கேட்டாலும் நான் வேலைக்கு போகலன்னு சொல்லுங்கள்.
சரி ஜோதி, அது உன் விருப்பம். வேலைக்கு போகலன்னா கடையில் கௌரிக்கு ஹெல்ப்பாக இருக்கலாம்ல.
இல்லைப்பா, எனக்கு கடைக்கு வந்து வேலை செய்கிறதுல இஷ்டம் இல்லை.
என்னது, கடைக்கு போக விருப்பம் இல்லையா? அப்புறம் வேற என்னதாண்டா செய்ய போற?
ஏன் அவனை அவசரப்படுத்துறீங்க? அவன் யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் காலம் போயிடும். சீக்கிரமா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லு. நான் வரேன்.
என்னம்மா அது, அப்பா வர வர கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. விட்டா நான் சாப்பிட்ற ஒரு வேளை சாப்பாடு கணக்கு கேட்பார் போல இருக்கு.
உன்னை மட்டும்தான் கணக்கு கேட்பாருன்னு நினைக்காதே. வர வர என்னையே கணக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு.
என்ன சொல்ற?
முதல்ல உங்க அப்பாவை தப்பு சொல்லணும். அவரு சில பேருக்கு இங்க ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்காரு. முதல்ல உன் பொண்டாட்டி இன்னும் கன்சீவ் ஆகல, மற்றவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க, அது அவங்களுக்கு சௌகரியமா போயிடுச்சு.
அதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
புரியாதவனா இருக்கிறியே, நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா அவங்க இந்த வீட்டை ஆண்டுக்கலாம் இல்ல? அந்த வேலை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
யார் இந்த பொண்ணு? ஒண்ணுமே தெரியலையே.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க சார்.
ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது கூட்டு போறோமா, இல்ல போலீஸ் ஏதாவது கூட்டு வரணுமா?
வாங்க சார், வாங்க சார்.
ஒன்றும் புரியல. சாவ பார்ப்போம்.
சார்.
யாரும் அந்த பொண்ணு என்னன்னு தெரியலையே. என்ன பண்ண?
என்னய்யா, ஒரு பொண்ணு மயங்கி கிடக்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறீங்க. அந்த பொண்ணோட யாரும் வரலையா?
இந்த பொண்ணு 3 நாளாக கோயிலில் உட்காண்டிருந்தா, சாப்பிட்டாளா இல்லையான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அழுதுன்னு இருந்தா. பிரசாதத்தை கொடுத்தேன், வாங்கிக்க மாட்டேன்ட்டா.
ஏய்யா, பொண்ணு மயங்கி கிடக்க எல்லாரும் வேடிக்கை பார்த்து நிற்கிறீங்களே. டிரைவர் தூக்கி ஆஸ்பத்திரி கொண்டு போவான்.
புடிப்பா புடிப்பா, புடியா. ஆமாய்யா, யாராவது ஒருத்தன் வந்தா நீங்க எல்லாம் பிடிப்பீங்க.
வழியை விடுங்கய்யா.
ஏதோ ஒரு நல்ல மனுஷன் பாவம். வழிய விடுங்க, வழிய விடுங்க ஐயா. சும்மா
மொள்ள மொள்ள பார்த்து. ஆ ஆ டிரைவர் வண்டி எடுப்பா.
பாப்பா, இந்த பக்கம் வந்துரு.
சீக்கிரம்.
வா போலாம். ஐயா வழி விடுங்கப்பா, வழி விடு, வழி விடு, போட்டு விடு.
வழி விடு.
நர்ஸ், பாடி டீஹைட்ரேட் ஆயிடுத்து. இமீடியட்டாக ட்ரிப்ஸ் கொடுத்தாகணும். ஐசியூ ஷிஃப்ட் பண்ண சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்க.
Okay doctor.
Sir, coma ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களுக்கு மெடிசன்லாம் ட்ரிப்ஸ் மூலமாக தான் ஏற்றி ஆகணும். வாங்க போகலாம். உட்காருங்க. யார் சார் அந்த பொண்ணு?
யாருன்னு தெரியல டாக்டர். நான் காரில் வரும்போது ரோட்டில் மயங்கி விழுந்து கிடந்தா. மருதீஸ்வரர் கோயிலில் 2-3 நாளாக உட்காந்துருந்தாளாம். எதுவுமே சாப்பிடல போல இருக்கு. தண்ணி கூட குடிக்காமல் இருந்தால் கோயில் குருக்கள் சொன்னார். அதான் நேரம் இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டேன். டாக்டர், என் பேர்
தெரியும் சார், நீங்கள் Shankar Singh owner Sivasankaran Pillai. Am I correct?
ஆமாம் சார்.
யாரோ ஒரு பொண்ணு ரோட்ல மயங்கி கிடக்குறாளேன்னு மற்றவங்கள மாதிரி நீங்களும் போயிடாத, அவ உயிர் தான் முக்கியம்னு இங்கே கொண்டு வந்து சேர்த்தீங்களே, அது பெரிய விஷயம் சார்.
யாராக இருந்தாலும் மனித உயிரை மதிக்கணும் டாக்டர்.
பாவம், அந்த பொண்ணை நம்பி யார் யார் இருக்காங்களோ.
டாக்டர், அந்த பொண்ணுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்கு.
ஓகே, 1 hour wait பண்ணலாம். அதுக்கப்புறம் மெடிக்கேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்.
டாக்டர், ஒரு 5000 ருபீஸ் பணம் கட்டிட்டு போகிறேன். அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் தேவையோ அதெல்லாம் கொடுத்துருங்க. இது என் விசிட்டிங் கார்டு. மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டால் கடைக்கு ஃபோன் பண்ணுங்க, பணத்தை கொண்டு வந்து கட்டுறேன். புறப்படுறேன் டாக்டர்.
நர்ஸ், இந்த 5000 கேஷ் கவுண்டரில் கட்டி ரெசீட்டை சங்கர் சேல்ஸ்க்கு அனுப்ப சொல்லுங்க.
Okay doctor.
Sir, கூப்பிட்டீங்களாமே?
ஆமாம் மிஸ்டர் ஜெயதேவ், இன்னைக்கு காலையில் நான் கடைக்கு வரும்போது திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில் கிட்டக்க யாரோ ஒரு பொண்ணு ரோட்டில் மயங்கி கிடந்தா. யாருன்னே தெரியல பாவம். அவளை பக்கத்தில் மெர்சி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு 5000 ரூபா பணமும் கட்டிட்டு வந்திருக்கேன்.
சார், அந்த பொண்ணு யாரோ என்னவோ, நீங்கள் ஏன் சார் அதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு? நமக்கு என்னன்னு வந்துட வேண்டியது தானே.
மிஸ்டர் ஜெயதேவ், நமக்கு என்னன்னு எல்லாரும் ஒதுங்கிட்டா அப்புறம் மனித உயிருக்கே மதிப்பில்லாமல் போயிடும்.
அதுக்கு இல்லை சார், நாளைக்கு போலீஸு கேஸு அது இதுன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிற தகவலை கமிஷனர் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அது போகிறோம்.
அப்போ நான் கமிஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுமா சார்?
எதுக்கு சார், இப்போ தான் இஎம்ஐலேயே அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கான்டாக்ட் பண்ணிக்கலாமே. நீங்கள் நம்ம ஆஃபீஸ்லேருந்து citypolice@.comங்கிற அட்ரஸுக்கு தகவல் அனுப்பிச்சிடுங்க, அது போகிறோம்.
Okay sir.
Thank you.
இப்படியே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? தனியா பிசினஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா வழி தெரியலையே உங்களுக்கு.
உஷா, நான் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னை கொஞ்சம் நிதானமாக யோசிக்க விடு ப்ளீஸ்.
இப்படியே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வயசாயிடும். நான் சொல்றதை கேளுங்க. நேரா அப்பா கிட்ட போய் பிசினஸ் பண்ண கொஞ்சம் பணம் கேளுங்க, தப்பில்ல.
என்ன உஷா அது? அன்னைக்கு கௌரி அப்பா கிட்ட பணம் கேட்கும் போது 4 பேருக்கு சேர வேண்டிய சொத்து ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது நம்ம தானே சொன்னோம். இப்போ நம்மளே போய் பணம் கேட்டா தப்பு இல்லையா?
இப்படியெல்லாம் யோசிச்சீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. அன்னைக்கு அது தப்புன்னு பட்டுச்சு, இன்னைக்கு அது சரின்னு படுது, அவ்வளவுதானே?
அப்போ அப்பா கிட்ட பணம் கேட்கலான்னு சொல்றியா?
ஆமாங்க, எவ்வளவு நாளைக்கு தான் இங்க வேலை வேலைக்கு உட்காந்து சாப்பிடுறது? நீங்க அப்பா கிட்ட போய் பணம் கேளுங்க. அப்படி அவர் தரலன்னா ஏன் அப்பா கிட்ட போவோம்? அங்க ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்ல.
அவசரப்படாத உஷா, நாளைக்கு நான் அப்பா கிட்ட பேசுறேன். சரி வரலன்னா அப்புறம் யோசிச்சு வேற எதனா முடிவு எடுப்போம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.